இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாகிஸ்தான் அதிபர் ஆரிஃப் அல்வியின் பதவிக்காலம் கடந்த ஆண்டு முடிந்தது. ஆனாலும் அங்கு பொது தேர்தல் நடத்துவதில் தாமதம் ஏற்பட்டதால் அல்வியே அதிபராக தொடர்ந்தார். கடந்த மாதம் நடந்த பொதுத் தேர்தலில் பாகிஸ்தான் முஸ்லிம் லீக் நவாஸ், பாகிஸ்தான் மக்கள் கட்சி கூட்டணி வெற்றி பெற்றது. பாகிஸ்தான் முஸ்லிம் லீக் நவாஸ் கட்சியின் வேட்பாளரான ஷெபாஸ் ஷெரீப் தொடர்ந்து இரண்டாவது முறையாக பிரதமரானார். இதைத் தொடர்ந்து நடந்த அதிபர் தேர்தலில் ஆளும் கூட்டணி சார்பில் பாகிஸ்தான் மக்கள் கட்சியைச் சேர்ந்த ஆசிப் அலி ஜர்தாரி அதிபர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டார். அவரை எதிர்த்து முன்னாள் பிரதமர் இம்ரான் கானின் தெஹ்ரீக் இன்சாப் கட்சியின் ஆதரவுடன் முகமது கான் அசாக் சாய் களமிறங்கினார். விறுவிறுப்பாக நடந்த அதிபர் தேர்தலில் ஆசிப் அலி ஜர்தாரிக்கு ஆதரவாக 411 ஓட்டுகளும் முகமது கானுக்கு 181 ஓட்டுகளும் பதிவாகின. பெரும்பான்மை ஆதரவுடன் ஜர்தாரி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. பாகிஸ்தானின் புதிய அதிபராக ஜர்தாரி பொறுப்பேற்க உள்ளார். மறைந்த முன்னாள் அதிபர் பெனாசிர் பூட்டோவின் கணவரான ஜர்தாரி ஏற்கனவே 2008, 2013 வரை பாகிஸ்தான் அதிபராக பதவி வகித்துள்ளார். அந்த வகையில் ஜர்தாரி இரண்டாவது முறையாக பாகிஸ்தான் அதிபராக பதவியேற்க உள்ளார்.